வாங்க ஒரு சாம்பார் வைப்போம். கொஞ்சம் புளி ஊற போட்டிருக்கேன். உருளை ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பீன்ஸு, ஒரு சவுசவு, ஒரு முருங்கைக்காய், மூணு கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வேக போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டும் சேர்த்து வேக போட்டிருக்கேன். நம்ம என்ன செய்கிறோம், வேகவும் அந்த காய்கறிலாம் போட்டு அப்புறம் ஒரு கா மூடி வச்சுருவோம். அப்புறம் வேகவும் புளித்தண்ணியை கரைச்சி ஊற்றி மசாலா பொடி இதெல்லாம் போட்டு சாம்பார் அழகாக வைப்போம். இப்போ இன்றைக்கி வைப்போம். பாரேன். பருப்பு அவிய போட்டிருக்கேன். துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் போட்டேன். ஓரளவு அவிஞ்சு வந்துருச்சு. நம்ம என்ன செய்கிறோம் தெரியுமா? பாசிப்பருப்பு அவிஞ்சிருச்சு, துவரம் பருப்பு கொஞ்சம் அவியாமல் இருக்குது. அது அந்த காய்கறிலாம் போட்டு வேக வைக்கணும். அதுவும் தண்ணி ஊற்ற கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தான் அவிய வச்சேன். நம்ம இதெல்லாம் போட்டுறோன்னு அதெல்லாம் சாமான்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, இந்த எடுத்து வச்சுருக்கோம்ல, எல்லாம் போடுவோம். வாரேன் போட்டு பார்ப்போம். போட்டிருக்கேன். உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன் இதில். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிக்க வந்தால் மசாலா தூள் அதெல்லாம் போடணும், சாம்பார் தூள்லாம். அப்புறம் கடைசியாக உப்பு பார்த்துக்குருவோம். உப்புலாம் பார்த்துக்குவோம், அப்புறம் பார்ப்போம். ஒரு பீன்ஸு, ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, மூணு கத்திரிக்காய், ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகா. இது அப்படியே கொதிக்கட்டும். அப்புறம் தான் புளி தண்ணியெல்லாம் ஊற்றணும். கொதிக்க ஒரு கொதி கொதிக்க வந்தால் புளி கரைச்சி ஊற்றணும். இல்லைன்னா காய் அவிஞ்சுக்கிறாது. மூடி வச்சுக்கிடுவோம். அப்படி இருக்கட்டும், அப்படி வேகட்டும். பாரு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூடு, பட்டை மிளகா, புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை பார்த்துக்கிட்டு அதோட நம்ம என்ன செய்கிறோம், ஊற்றுறோம். அதில் ஊற்றி முதல்ல கிண்டி விட்றோம். இப்போ ஓரளவு அவிஞ்சு வந்துடுச்சு. ஓரளவு போதுமான வச்ச செத்தாவிட்டோம்.
நல்லா அவிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அவியட்டும். ஏன்னா கொஞ்சம் புளி தண்ணி ஊற்ற கொஞ்சம் விரைச்சிக்கிறோம். அதனால் கொஞ்சம் அவிஞ்சிருச்சுன்னா நம்ம ஊற்றவும் சரியாக இருக்கும். மசாலா பொடி போட்டு மசாலா சாம்பார் பொடி போடணும். அந்த பாசிப்பருப்பு அவிஞ்சிருக்கு, துவரம் பருப்பு சேர்த்து அவியும். அவிஞ்சிடும் எல்லாம். குழம்பு கரெக்டாக கொதிக்கும் போது எல்லாமே சரியாக வந்துடும். புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றுவோம். சேர்ந்து வேகட்டும். சேர்ந்து ஒன்றா வேகட்டும். புளி தண்ணி ஊற்றினா அடுத்த நாள் சுட வச்சு நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட வச்சு தின்னோம்னா. இப்போ ஒரு மசாலா பொடியை போடுவோம். வாரேன். சாம்பார் தூள் போட்டிருக்கோம். கொதிக்கட்டு. இன்னும் கொஞ்சம் பத்தாமல் இருக்கும். பத்தாமல் இருக்குல்ல சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். போதும் போதும். வரேன். கலக்கி விட்டோன்னா மூடி வச்சுருவோம். ம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சுருவோம். சத்த கொதிக்கட்டும். கொஞ்சம் லேசாக உப்பு பத்தாமல் இருக்குது, கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுக்குவோம். போதும். அட்டகாசமான சாம்பார். நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பால் கொஞ்சம் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஊற்றி நல்லா கிண்டி விட்டுட்டு இன்னும் ஒரே ஒரு சின்ன கொதியல் கொதிக்கட்டு. ஆமாம் ஆமாம், கொதிக்கட்டு. இந்த வரேன். சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சென்னை காயட்டும். இதெல்லாம் போட்டு தாளிச்சிருவோம். தாளித்து குழம்பு குழம்பு இறக்கி வச்சுருக்கேன். தாளித்து குழம்புக்கு ஊற்றுவோம். வந்துச்சு. குழம்பு கடுகு உளுந்தம் பருப்பு பொரியட்டு நல்லா நான் வரேன். பட்டை மிளகா வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொரிய வேட்டும், வெள்ளைப்பூடு வேட்டும், குழம்புக்குள்ளே வெந்துடும். நல்லா பொரியட்டும். இப்போ இதை போடுவோம் வெங்காயத்தை. ஆனால் சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நானுமே சின்ன வெங்காயம் தான் வச்சுருக்கேன். நல்லா வதங்க விட்டு எடுத்து விட்டோம். அப்படியே வதக்கி குழம்புக்குள்ள தூக்கி ஊற்றிடணும். நல்லா ஓரளவு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே தூக்கி குழம்புக்குள்ள ஊற்றிடுறோம். இந்த இருக்குது குழம்பு, குழம்புல ஊற்ற போகிறேன். மாறேன் குழம்புல ஊற்றியாச்சு. இப்போ என்ன செய்கிறோம், குழம்பு கிண்டி விட்டுறோம். வாரேன், பார்ப்போம் அப்புறம்.